எல்லாம் கற்றுக்குங்க, சொல்கிறேன். பணம் இல்லைன்னா அப்படியே கை கால்லாம் ஆடும் பாருங்கள். ஐயோ என்ன பண்ண போகிறேன், ஏது பண்ண போகிறேன். பணத்தினால பணம் உங்களை கண்ட்ரோல் பண்ணுச்சுன்னா தெரியுமா அதோடைய விளைவு என்னன்னு? ஹலோ, பணம் உங்களை கண்ட்ரோல் பண்ணுச்சுன்னா அதோடைய விளைவு என்ன தெரியுமா? தெரியுமா? யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்? பணம் உங்களை கண்ட்ரோல் பண்ணுச்சுன்னா அதோடைய விளைவு என்னங்க? ஆ, என்ன ஸ்டலிஸ்? ஆர்ஐபியா? பெட்டியா? இல்லை இல்லை இல்லை. பணம் உங்களை கண்ட்ரோல் பண்ணுச்சுன்னா என்ன ஆகும்னா, பணம் உங்கள்கிட்ட இல்லைன்னா உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது. பணம் உங்கள் வங்கியில் பேங்கில் குறைஞ்சாலும் சரி, வாலெட்டில் காசு குறைஞ்சாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் என்னது நிம்மதி இருக்காது. அடுத்து நீங்கள் பதற ஆரம்பிச்சிருவீங்க. அடுத்து நான் என்ன செய்ய போகிறேன், எப்படி சமாளிக்க போகிறோம், ஓ ஓ ஓன்னு அப்படியே டென்ஷன் ஆயிடுவீங்க. அப்படின்னா நீங்கள் பணத்தை டிபெண்ட் பண்ணி வாழ்கிறீங்க. பணம் இல்லாத நேரத்தில் நீங்கள் பதறீங்க பார்த்தீங்களா? அப்படின்னா என்னன்னா உங்களுக்கு பணம் தான் எல்லாம்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் அதுக்கு மேலே ஒருத்தர் இருக்கிறாரு, எல்லாத்தையும் நமக்குன்னு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிறாரு, அவரை மறந்துட்டீங்கன்னு அர்த்தம். ஏமேன், ஏமேன். சரியா? சரி, எல்லாம் கற்றுக்குங்க, சொல்கிறேன். பணம் இல்லைன்னா அப்படியே கை கால்லாம் ஆடும் பாருங்கள். ஐயோ என்ன பண்ண போகிறேன், ஏது பண்ண போகிறேன்னு. ஆனால் அந்த பணத்தை தேவன் உங்களுக்கு கொடுக்குற விதத்தை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கும். ஆமென்.